NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்க. நான் உங்கள் ஜோதிடர் ஓம் சக்தி ராஜா. ஐப்பசி மாதத்தினுடைய பலாபலன்களை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் இந்த ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் துலாத்தில் பயிற்சி ஆகியிருக்கிறார். பட் சூரிய பகவான் நீச்சம் அப்படின்ற ஒரு அமைப்பை எடுத்துக்கலாமா அப்படின்னா எடுத்துக்கலாம். பட் இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்களை நம்ம முதல்ல பார்க்க இருக்கிறோம். பட் ஐப்பசி மாதம், இந்த குரோதி ஆண்டு ஐப்பசி மாதம் என்பது ஆங்கில தேதி பிரகாரம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெள்ளிக்கிழமை ஜனனமாகுது. பட் ஐப்பசி நான்காம் தேதியே இந்த செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ நீச்சம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வருகிறார். பட் ஐப்பசி பதினான்காம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பட் ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் நாள் சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள். பட் இந்த மாதத்தினுடைய பூரண விசேஷங்கள் என்ன அப்படின்னா, ஐப்பசி மாதம் பதினோராம் நாள் வாஸ்து நாள், பூமி பூஜைக்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட் ஐப்பசி பதினான்காம் தேதி தீபாவளி பண்டிகை, பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் நரகாசுரனை வதம் செய்த திருநாளாக இந்த தீபாவளி கொண்டாடப்படுகிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பது பௌர்ணமி அன்னாபிஷேகம், சிவாலயங்கள் அனைத்திலுமே அன்னத்தால் அபிஷேகம் நடைபெறுமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் விசேஷ மிகுந்த மாதமாக இருக்கிறது. இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவானும் சூரிய பகவானும் வக்ரகதியில் இருக்கிறாங்க. கேது எந்த மாற்றமும் இல்லாமல் கன்னியில் இருக்காங்க. ராகும் எந்த மாற்றமும் இல்லாமல் மீனத்தில் இருக்காங்க. பட் செவ்வாய் தான் கடகத்துக்கு நீச்சமாகிறார். பட் சூரியன் புதன் எல்லாமே துலாத்தில் இருக்கிறாங்க. பட் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி கடைசியில் விருச்சிகத்துக்கு வர்றதான் இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள். மாத கிரகங்கள் மாத சஞ்சாரங்களை வச்சு தான் நம்ம மாத பலன் சொல்கிறோம். பட் உங்களுடைய ஜாதக அமைப்புகளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய கோச்சார ரீதியாக கிரகத்தினுடைய தொடர்புகளை வைத்தும் நடக்கக்கூடிய தசா புத்தி அமைப்புகளை வைத்தும் தான் முழு பலன்களை எடுக்க முடியுன்றது தான் உண்மையான கருத்து. பட் இந்த மாத பலன் என்பது உங்களுடைய ஜாதக ரீதியாக இந்த உளவியல் ரீதியாக ஒரு அறுபது சதவீதங்கள் பலன் சொல்லும் அப்படின்றத எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். பட் இந்த கிரக சஞ்சாரங்கள் பன்னெண்டு ராசிக்கு எவ்வித பலாபலன்களை தரப்போகிறது அப்படின்றத நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி வலுக்கிற வரைக்குமே உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி பவர். ஒரு மனிதன் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வீரனாக மாறணும் அப்படின்னா அவனுடைய எட்டாம் பாவகம் சொல்லக்கூடிய விதை, அப்போ எனர்ஜி, சக்தி, அதுதான் எட்டாம் பாவகம், அதுதான் மறைபொருள். அந்த பாவகம் வலுப்பெற்றால் அவன் ஜோதிட சாஸ்திரன் விஞ்ஞான ரீதியாக அறிவாற்றல் பெற்றிருப்பான் அப்படின்னு சொல்லப்படுது. பட் உங்கள் ராசியாதிபதியும் எட்டாம் அதிபதியும் பலம் பெற்றிருக்காங்க. இந்த ஐப்பசி இருபத்தி ரெண்டு வரைக்குமே you will career is success. அப்போ எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயம். உங்களுடைய ஹெல்த் வைஸாக இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகிறது. பட்டு உங்களை தேடி வந்த வம்பு வழக்குகள் எல்லாமே தவிடுபடியாக போகிறது அப்படின்னு இந்த ஒரு வார்த்தை இந்த மாதத்தில் உங்களுக்கு சொல்லப்படுது. பட் ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துல போகிறார் இந்த மாதத்தினுடைய பிரதி பாதியில். பட் வருமானத்தை தேடி செல்ல போகிறது, வருமானமும் உங்களை தேடி வரப்போகிறது. ரெண்டுமே நடக்கும். வருமானத்தை தேடி போவீர்கள். பட் இன்கம் முதல்ல வரும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் தேடி போகிற மாதிரி சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பம் அமைவதற்குண்டான சூழ்நிலைகள் கொடுக்குது. அது எந்த குடும்பம்? பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாவதற்குண்டான சூழ்நிலைகள். ஏற்கனவே ஒரு கருத்து ஒவ்வாமையில் நானும் என் கணவரும் பிரிஞ்சிருக்கோம் ஒரு two years of three years அப்படின்னா இந்த மாதத்தில் இம்ப்ரூவ் ஆகும். அது வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். என்னுடைய பிள்ளையை நான் பிரிந்திருக்கிறேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்லும்போது அது எல்லாமே ஒன்று சேர்றதுக்குண்டான வாய்ப்பு இந்த மாதத்தில் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு இந்த மாதத்தில் நம்ம வண்டி வாகனம் வாங்கும் போதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் உங்களுடைய சுய முயற்சி, ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகள் அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்த எடுப்பிலே வேகம் வேண்டாம், கொஞ்சம் விசாரணையோடு செயல்படுங்கள் இந்த மாதத்தில் அப்படின்றத சொல்கிறதுக்கும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். பட்டு உங்களுடைய பிள்ளைகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் செலவுகள், கூடுதலான செலவுகள் பண்ண வேண்டியிருக்கும் பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விவசாயம் சார்ந்து தொழில் பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் நிறைய செலவினங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ சீருடை சார்ந்த பணி வேலை செய்கிறவங்க, உத்தியோகம் செய்கிறவங்க, இந்த கவர்மெண்ட் உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தில் ஒரு பாசிட்டிவ் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட் இந்த டிரைவர்ஸு, இந்த கண்டக்டர்ஸு, இவங்களுக்கு எல்லாமே ஒரு மகிழ்ச்சி தரும் சம்பவம் இந்த மாதத்தில் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு ஏற்கனவே தாம்பூலம் மாற்றி நின்ற திருமணங்கள், மணப்பெண் பிடிக்கல அப்படின்னு நின்ற திருமணங்கள், மணமேடை வரைக்கும் வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் வந்து நின்று போன திருமணங்கள், இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கூடி வரும், தேடி வரும், வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், உங்களுடைய வாழ்க்கை வளமாகும் அப்படின்னு இந்த மாதத்தில் சொல்லலாம். பட் ஏஜ் பர்சன் முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசு ஆயும் கல்யாணம் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான நிகழ்வுகள் எல்லாம் இந்த மாதத்தில் நடக்கிறது காத்துன்னு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பட் அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகதியாக இருக்கிறதுனால ஆன்மீக சிந்தனை இல்லாத இந்த தீக்கா சிந்தனை இருக்கிறவங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே இப்போ இன்னும் ஏதோ ஆனோன்ற ஒரு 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 பெரிய மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் நடக்க போகுது. பாருங்கள், ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களை தாண்டி ஆன்மீக சிந்தனை இல்லாதவங்களுக்கு கூட இந்த மாதத்தில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
பட் பாக்கியாதிபதி உங்கள் ராசியில் இருக்கிறாரு, ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு அப்படின்னுக்குள்ள தந்தை வழி உறவுகளால் ஆதாயம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள். அப்போ இரண்டாவது திருமணம் வெற்றி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லலாம். ஏன்னா ஒன்பது பதினொன்று அதிபதிகள் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் இரண்டாவது தர திருமணங்கள் வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. திரவியம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தரப்போகிறது. அப்போ வாகனங்கள் வண்டி வாங்கும்போது கவனம் வேண்டும். இந்த வாகன துறையில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிற, வீடு கட்டி விற்கக்கூடிய துறையில் இருக்கிறவங்க, அப்போ பழைய வீடை இடிச்சிட்டு இந்த காலகட்டத்தில் வேலை நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே பழைய வீடாக இருக்குது, ஆல்டர்னேட் பண்ணுறேன் அப்படின்னுக்குள்ள அதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏதோ ஒரு பெரிய லாபத்தை நம்ம இழந்துட்டோமோ அப்படின்ற ஒரு மன பிராந்தி இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல தூக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க, நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் வேணாம். இந்த பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிக்கும் வரைக்குமே நம்மளுக்கு ஏதோ ஒரு மனக்குழப்பம் இருக்கத்தான் செய்யுது. இல்லற சுகங்கள் தடைபடுகிறது. நம்ம கணவனை விட்டு மனைவி பிரியறதோ, மனைவி விட்டு கணவன் பிரிஞ்சு தூர தேசத்துக்கு தொழில் சார்ந்த அமைப்புகளுக்கு போகிறதுக்கோ, இது எல்லாமே இது கேது பகவான் இருக்கிற வரைக்குமே இந்த நெருடல்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, மகா கணபதி வழிபடுங்க, மகா வேலவனை வழிபடுங்க, வெள்ளி வேல் வைத்து வழிபடுங்க. இதற்குண்டான தீர்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதே உண்மையான கருத்து. வாழ்க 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 வாழ்க. ஒவ்வொரு மாத பலன்கள் என்பது கோச்சார ரீதியாக கிரக நகர்வுகளினுடைய மைய பலன்கள் ஆகும். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய விவரத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் கட்டணம் செலுத்தி சுய ஜாதகத்தை தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். வாழ்க வாழ்க வாழ்க.